ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி ஆரோக்கியமான சம்பா கோதுமை குருணை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு வறுப்பட்டதும் ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதக்கும் போது நல்லா வாசனை வரும். இது நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி போட்டுட்டு உப்புமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் கோதுமை குருணைக்கு 3 கிளாஸ் தண்ணின்ற பதத்தில் ஆட் பண்ணணும். நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன், அதனால் 3 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா கொதித்ததும் இதில் வந்து கோதுமை குருணை ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி 3 விசில் வச்சு எடுத்தோம்னா கோதுமை குருணை உப்புமா நல்லா ரெடி ஆகிடும். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் சாப்பிட்லாம். இதை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.